வாழ்க்கை திருவாரூர் மாவட்டம் வாழ்க்கையிலிருந்து ஃபர்வீஸ் முஷாரஃப் கேட்குறாங்க. உங்கள் சேனலில் பதிவு செய்யப்பட்ட நேரலை கேள்வி பதில் நிகழ்ச்சி பத்து ஏழு அன்று கேட்கப்பட்ட ரெண்டாவது கேள்விக்கு நீங்கள் கொடுத்த பதில் ஏற்புடையதாக இல்லை. வெளிநாட்டில் இருப்பவர்கள் பயண தொலைவடைந்த காரணத்தினால் அவர்களுக்கு குறித்த நேரத்தில் தொழ வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னீர்கள். அது ஏற்புடையது. ஆனால் சனி ஞாயிறு போன்ற விடுமுறை நாட்களில் கூட நீங்கள் அதே நடைமுறையை பயன்படுத்த சொல்கிறீர்களே, அதை எதன் அடிப்படையில் கூறுகிறீர்கள்? வெளிநாட்டில் வசிப்பவர்கள் என்றோ ஒரு நாள் சொந்த ஊருக்கு திரும்பி விடுவோம் என்ற காரணத்தினால் அவர்கள் அவ்வாறு தொழுது கொள்ளலாம் என்கிறீர்கள். அப்படி நீங்கள் சொல்கிற அடிப்படையில் பார்த்தால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு மதினாவிற்கு சென்றார்களே, அந்த பத்தாண்டு காலமும் அவ்வாறு தான் தொழுதார்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுல ரெண்டு விஷயம் புரியணும். ஒன்று என்னன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதினாவுக்கு போனதுக்கு பிறகு பத்து வருஷம் அவங்க வந்து தங்களுடைய சொந்த ஊரை விட்டு வந்துட்டாங்கல்ல, நீண்ட நெடிய தூரம் கடந்து வந்துட்டாங்கல்ல. வந்ததுக்கு பிறகு அப்ப அந்த பயண தூரத்தை கடந்துட்டாங்க. நம்ம எவ்வளவு பயணத்துக்குன்னு எவ்வளவு தூரம் சொல்றோமோ அந்த தூரத்தை கடந்து தான் மதினா இருக்கிறது. வந்துட்டாங்கல்ல, அப்ப நான் பயணி அப்படின்னு சொல்லிட்டு பயண தொழுகை தொழுதாங்களா அப்படின்னு சொல்லி இல்லை. ஏன் இல்லை? ரசூல்லா வந்து பயணியாக இல்லை, திரும்ப போ போறோங்கிற நிலையே கிடையாது ரசூல்லாவுக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செஞ்சு வந்தாங்க. ஹிஜ்ரத்னா என்னன்னு கேட்டா, நம்ம எந்த ஊருக்கு ஹிஜ்ரத் பண்ணிட்டோமோ அதுதான் நம்ம ஊர். அது நம்ம எந்த ஊர்ல பிறந்தோமோ அது அல்ல. இப்போ அங்க அது இல்லைன்னு ஆயிடுச்சு. இப்போ அந்த ஊர் நம்ம ஊர் இல்லை. இப்போ இப்படி பாருங்களேன், நிஜமாவே அந்த ஊருக்கு திரும்பி போகிற வாய்ப்பு இருந்திருக்குமானால், வாய்ப்பு இருந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை வெற்றி கொண்டதற்கு பிறகுதான் நிலைமை சுமூகமாகி எல்லாம் ஒரே ஒரே ஆட்சியின் கீழ் வந்துருச்சே. அதுக்கு பிறகு அந்த காபிர்களுடைய கொட்டமெல்லாம் அடக்கப்பட்டுருச்சு, பள்ளிவாசல்ல காபாவுக்குள்ள இருந்து சிலைகள்லாம் உடைக்கப்பட்டுருச்சு, அது எல்லாமே ஒரு இஸ்லாமிய அரசாக மாறி போயிடுச்சு. இந்த நேரத்துல ஆரம்பத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட மக்காவில இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணி போனாங்களே நூற்றுக்கணக்கான மக்கள், அவங்க யாராவது இங்க வந்து குடியேறினாங்களா? அபூபக்கர் ரலியல்லாஹு வந்தாங்களா? உமர் ரலியல்லாஹு வந்தாங்களா? வேற ஏதாவது சஹாபாக்கள் வந்தாங்களா? வந்திருக்கலாம் தானே, சொந்த வீடு வாசலாம் இருந்துச்சு தானே, அதை பாதுகாக்கிறதுக்கெல்லாம் ட்ரை பண்ண ஆட்கள்லாம் இருந்தாங்க தானே. ஹாத்திப் இப்னு அபி பல்தஆ ரலியல்லாஹு அன்ஹு அவங்கெல்லாம் வந்து கடைசி நேரத்தில் ம மக்கா வெற்றிக்கு முன்னாடி கூட தன்னுடைய உறவுகள் சொந்த பந்தங்கள்லாம் மக்காவில் இருக்கிறாங்க அப்படின்னு அதை பாதுகாப்பதற்குரிய ஏற்பாடுகள்ல எல்லாம் ஈடுபட்டாங்க. நம்ம ஹதீஸ்ல பார்க்குறோம் தானே. அப்படியெல்லாம் இருந்த எந்த நபித்தோழராவது அவங்க வந்து ம பிறகு மக்கா வெற்றிக்கு பிறகு எல்லாம் சுமூகமான நிலைக்கு வந்ததுக்கு பிறகு மீண்டும் மக்காவுக்கு போனதாக ஒரு செய்தி உண்டா? இல்லை. ஏன் இல்லை? ஹிஜ்ரத் பண்ணி வந்துட்டு அவங்களுக்கு அதான் ஊர். அப்போ பெர்மனண்டான ஊருக்கு வந்ததுக்கு பிறகு திரும்ப பயண தொழுகை அப்படிங்கிற பேச்சே இல்லை. இதுதான் அவங்களுடைய நிரந்தரமான ஊர் அப்படிங்கிற ஒரு நிலை அவங்களுக்கு வந்துருச்சு. ஒன்று, இதை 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 ஆதாரமாக நம்ம இதை பயணத்துக்கு ஆதாரமாக எடுக்கக்கூடாது ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த வெளியூர்களுக்கு சென்றவங்க, தூரம் தொலைவுகளுக்கு வெளிநாடுகளுக்கு சென்றவங்க, அவங்க வந்து திரும்பி வர்ற வரைக்கும் தொழுது கொண்டே இருக்கலாம் அப்படிங்கிறோம். இப்போ விடுமுறை நாட்களையும் தொழலாங்கிறீங்களே, அது விடுமுறை நாளா வேலை உள்ள நாளாங்கிறதெல்லாம் விஷயம் இல்லை. உங்களுக்கு வேலை இருக்கா வேலை இல்லையாங்கிறது இல்லை இல்லை மார்க்கத்தில் என்ன ஆதாரம் இருக்கு? இவ்வளவு தூரம் பயணப்பட்டு போயிருக்கிறாரு, மீண்டும் தன்னுடைய ஊரும் ஊருக்கு திரும்பி வந்துடக்கூடிய நிலையில அது அவர் பயணியாக வெளியூர்ல தங்கி இருக்கிறார். பயணியாக தங்கி இருக்கிற காலம் எல்லாம் இப்ப இதே இங்கிருந்து புறப்பட்டவர் பயணியா இல்லாம அங்க போய் செட்டில் ஆயிட்டாருன்னு வச்சுக்குவோம். இப்ப வெளிநாடே வச்சுக்கோமே, வெளிநாடு தான் இனிமே என் ஊர், அங்க ஒரு குடியுரிமை வாங்கிக்கிட்டு இது நம்ம ஊர் இல்லப்பா அப்படின்னு அந்த அங்க போய் வீடு வாசல் வாங்கிக்கிட்டு அங்க ஒரு கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு அங்க குழந்தை குட்டியில பெற்றுட்டு அங்க உட்காந்துட்டாரு. அது இப்ப ஊருக்கு திரும்ப கூட வரலாம். ஆனா இப்ப இந்த ஊர் பயண ஊர் ஆயிரும். பிறந்த ஊரா இருக்கலாம், பிறந்த ஊரை வைத்து தீர்மானிப்பதில்லை. இந்த பயணம் என்பது எப்படி தீர்மானிக்கப்படுதுன்னா, அவர் இருக்கிற ஊர் எது, போயிட்டு போயிட்டு வர்ற மாதிரியான ஊர் எது. இப்போ அவர் இங்கிருந்து இங்க பிறந்து அங்க போய் குடியேறினார, அது அவருக்கு சொந்த ஊர் ஆயிடுச்சு, இது பயண ஊர் ஆயிடுச்சு. எப்போ அவருக்கு வருவாரு, நாலு பேரை பார்ப்பாரு, நண்பர்களோடு உரையாடுவாரு, திருமணத்துக்கு வருவாரு, மௌத்துக்கு வருவாரு, திரும்ப போயிடுவாரு. அதுதான் நம்ம ஊர்னு அவர் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாரு. அப்ப அதுதான் அவருக்கான ஊர். அங்க முழுமையா அங்க முழுசா தொழுவாரு, இங்க வருகிற பொழுது பயண தொழுகை தொழுவார். அப்ப இப்போ வெளிநாடுகளுக்கு வேலைகளுக்கு செல்லக்கூடியவங்க, தூரம் தொலைவுகளுக்கு படிப்பதற்கோ வேற தேவைகளுக்கோ செல்லக்கூடியவங்க, அவங்க தங்களுடைய ஊர்களுக்கு திரும்பி வந்து விடுவோம்ங்கிற நிலையில பயண தூரத்தை கடந்திருக்கும் பொழுது என்னைக்குனாலும் பயண தொழுகை தொழுது கொள்ளலாம். அவங்க எத்தனை நாள் இருந்தாலும் தொழுதுக்கலாம். அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது, அதுக்கு தான் சான்றுகள் கிடைக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை நாள் வெளியூர்ல தங்கினாங்களோ அத்தனை நாளும் அவங்க பயண தொழுகை தொழுதாங்க. தொழலாமா கூடாதா? தொழுது கொள்ளலாம், அனுமதி இருக்குல்ல. நம்ம அனுமதி மார்க்கத்தில் உள்ள ஆதாரத்தின் அடிப்படையில தானே முடிவெடுக்கணும். அப்ப அனுமதி தொழுது கொள்ளலாம், கொள்ளலாம்னு சொல்றோம். தொழ வேண்டும்னு நீங்க புரிந்து கொள்ளக்கூடாது, அப்படித்தான் தொழணும்னு புரிந்து கொள்ளக்கூடாது. இப்ப நம்ம அறிவுரையா கேட்டா என்ன சொல்லுவோம்னு கேட்டா, அப்படி தொழுவதற்கு அனுமதி இருக்கிறது, நீங்க திரும்பி வர்ற வரைக்கும் தொழுகலாம். ஒரு வருஷம் அங்க இருப்பீங்க, ரெண்டு வருஷம் அங்க இருப்பீங்க, இந்த இரண்டு ஆண்டு காலமும் நீங்க அங்க பயண தொழுது தொழுது கொள்ள அனுமதி இருக்கிறது. ஆனால் அதுல ஒரு ஆபத்து இருக்குது. என்ன ஆபத்து? ரெண்டு வருஷ காலம் நீங்க பயண தொழுகை மட்டுமே தொழுது பழகிட்டீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க பழக்கப்பட்டிருப்பீங்க. அதுக்கு பழக்கப்பட்ட நீங்க ரெண்டு வருஷம் கழிச்சு ஊருக்கு திரும்பி வச்சுங்க, ஊர்ல வந்து பயண தொழுகை இல்லாம சாதாரணமா தொழுகணும் உங்களுக்கு பெரிய சிரமமா தெரியும். அப்ப நீங்க வெளியூர்ல இருக்கிற தருணத்துல அதுக்கு பழகிக்காத வகையில ஒரு நெருக்கடியோ ஒரு தேவையோ இருக்கும்போது அதை பயன்படுத்துங்க. அந்த மாதிரி தேவைகள் இல்லாத நேரத்துல முழுமையாக அஞ்சு வக்து தொழுகை அஞ்சு வக்தா தொழுவுங்க, நாலு ரக்காத்து தொழுகை நாலு ரக்காத்தா தொழுவுங்க. என் இது இது ஒரு அறிவுரையாக தான் சொல்ல முடியும். இதை வந்து மார்க்க சட்டம் அதுல இருக்கிற பாதிப்புகளை உணர்ந்து சிக்கலை உணர்ந்து சொல்லப்படுகிற ஒரு ஆலோசனை, ஒரு அறிவுரை தான். சட்டம்னு கேட்டா குர்ஆன்ல ஹதீஸ்ல எது நேரடியாக ஆர்டரா சொல்லப்பட்டிருக்கோ அதான் சட்டம். வெளியூருக்கு போனோம் இப்படி தொழலாம் தொழலாம், அவ்வளவுதான். அதை தாண்டி நம்ம சொல்வதற்கு நம்மிடத்துல வேற எந்த சான்றுகளும் இல்லை.